நம்ம யூடியூப்லயே சில பேர் சொல்லுவாங்க, ஹாட் வாட்டர்ல வந்து லெமன் கலந்து ஹனி கலந்து குடிச்சா வந்து இளைச்சிருவாங்க.
இந்த யூடியூபுங்கிறது யார் வேணா போடலாம். There is no rule there that படிக்காதவங்க போடக்கூடாது, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. So you have to be very careful. Genetic makeup. சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட்டே போட மாட்டாங்க.
வெயிட்டே போடாது.
சில பேர் ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்க, நான் காற்றை சாப்பிட்டு நான் வெயிட் போட்டேன்னு சொல்லிடுவாங்க. சம்படி 25 கிராம் தான் சாப்பிட்றாங்க, இவங்க ஜிம்முக்கு எக்ஸசைஸ்க்கு போறாங்க. இப்போ நீங்க எழுந்த உடனே 50 கிலோ தூக்க முடியுமா? Protein is very important. So அதுக்கு தான் சொல்றோம் ஹெல்த்தியா கொடுங்க, ஹெல்த்தியா. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்க பண்ணணுமோ அதை விட்டுடுறாங்க. இது எல்லாரும் சொல்லிடுறாங்க, இது ஆயுர்வேதா கான்செப்ட், இது ரொம்ப நல்லது.
ஓ,
நீங்க எந்த ஆயுர்வேதா பிசிஷியனை கேட்டாலும் தினம் எலுமிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லது இல்லை, தேனை சூட்ல போடவே கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த காலகட்டத்துல கிடைக்கிற ஹனி நிஜம் ஹனியாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஹீட் கொடுத்துட்டாங்கன்னா நல்ல கிருமிகள் போச்சு. ஹனி சாப்பிட்ற காரணமே அந்த நல்ல கிருமிகளுக்கு தான்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் dietitian Dharini Krishnan இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீபத்துல கேரளால ஒரு டீனேஜ் கேர்ள் டயட் வந்து யூடியூப் அவங்களே பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு ரொம்ப சிவியரான வெயிட் லாஸ், இறக்கும் போது 24 kgs தான் இருந்தாங்க அப்படின்றாங்க. ஸோ இது ஃபாலோ பண்ணி இறந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயத்துல ஒரு டயட்டிஷியனா உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க மேம்.
சரி, ஃபர்ஸ்ட் யாரா வெயிட் லாஸ் பண்ணணுன்னாலே ஒரு doctor opinion plus dietitian opinion. Dietitian opinion ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் டாக்டர் சொல்கிறேன்னா, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் குறைவா இருக்கா, இல்லை அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா, சில பேருக்கு சின்ன வயசுலேயே பிளட் ப்ரெஷர் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இல்லை இந்த வெயிட் போடுற என்ன காரணம்.
ம்
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம டயட் கொடுக்க முடியும். அண்ட் டயட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட அவங்க இத்தனை வருஷமாக என்ன சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க ஃபேமிலியில் எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். இந்த காலகட்டத்தில் நிறைய சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. எந்த வயசுல இருந்தாலும் ஒரு 10 வயசு குழந்தையிலேருந்து மேலே போக போக நிறைய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ப்ளஸ் மீடியா வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தால் தான், ஃபேராக இருந்தால் தான் இதான் அழகுங்கிற மாதிரி காட்டுறாங்க. இது வந்து சில பேருக்கு அஃபெக்ட் ஆகுது. ஸோ அவங்க வந்து பார்த்தா அவங்க சுற்றி சிஸ்டர்ஸ், கசின்ஸ், அம்மா, தாத்தா, பாட்டி பார்த்தா, ஓ இவங்கெல்லாம் ஹெவியாக இருக்காங்க, நம்ம அந்த மாதிரி ஆகணும், ஒல்லி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களா பண்ணுறாங்க.
ம்
இந்த அவங்களா பண்ணுறது செட்டே ஆகாது. ஏன்னா எல்லா நியூட்ரியன்ஸும் தேவை. அண்ட் ஹெல்த்தி வெயிட் லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடம்புல இருக்கிற மசிலெல்லாம் லூஸ் பண்ணால் பிரயோஜனமே கிடையாது. You must lose body fat. அதனால டெஃபினட்டாக ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுத்து தான் பண்ணணும்.
இப்போ இவங்க வந்து ஹாட் வாட்டர் மட்டுமே குடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க. அதுல பார்த்தா யூடியூப்ல தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது. நம்ம யூடியூப்லயே சில பேர் சொல்லுவாங்க, ஹாட் வாட்டர்ல வந்து லெமன் கலந்து ஹனி கலந்து குடிச்சா வந்து இளைச்சிருவாங்க. அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்ல ரேண்டமா எல்லா இடத்துலயுமே இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டபுள், இதை எப்படி நம்பலாம், நம்பி பண்ணலாமா இந்த மாதிரி எல்லாம் யாரும்?
அதான் சொல்கிறேன், நான் வந்து 2020ல் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த காரணமே சுற்றி பேசுகிற டயட் பார்த்தீங்கன்னா 90% வந்து dietitian பேக்ரவுண்ட் இல்லாதவங்க பேசுகிறாங்க. See, you need to have education. நாங்கள்லாம் பார்த்தா 3 வருஷம் பிஎஸ்சி, 2 வருஷம் எம்எஸ்சி, 5 வருஷம் பிஹெச்டி, இவ்வளோ படிச்சிருக்கோம். அண்ட் இது 41st year of my practice, 1984 ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி யாராவது who's been in the field you have to ask, not anybody and everybody. ஏன்னா இந்த யூடியூபுங்கிறது யார் வேணா போடலாம். There is no rule there that படிக்காதவங்க போடக்கூடாது, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. So you have to be very careful, that's the first thing. Second வந்து வெந்நீருங்கிறது குடிச்சா வெயிட் குறையும்னு ஒன்றுமே கிடையாது. அண்ட் இந்த லைம் அண்ட் ஹனி சொன்னீங்கல்ல, முதல்ல சூடு தண்ணியில் லைம் அண்ட் ஹனி சேர்க்கக்கூடாது. இது எல்லாரும் சொல்லிடுறாங்க இது ஆயுர்வேதா கான்செப்ட், இது ரொம்ப நல்லதுன்னு.
ஓ,
நீங்க எந்த ஆயுர்வேதா பிசிஷியனை கேட்டாலும் தினம் எலுமிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லதில்லை, தேனை சூட்டில் போடவே கூடாது. சரக்க சம்ஹிதா உங்களோட புக்ல சொல்றாரு அவரு, சரக்க சொல்றாரு, இந்த மாதிரி தேனை வெந்நீர்ல போட்டா ஈக்குவல் டு வியாதிங்கிற ஒரு ஸ்தோத்திரமே இருக்கு.
நிறைய பேர் இதை ஃபாலோ பண்றாங்களே.
இதுதான் ப்ராப்ளம். எங்கேருந்து ஆரம்பிச்சது இது? இப்போ இல்லை, இது எங்க அம்மா காலத்துலேருந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. பட் இது எங்கேயுமே ஆயுர்வேதத்துல சொன்னதில்லை. So where it started, how it started தெரியாது. இப்போ ரூம் டெம்பரேச்சரை விட கொஞ்சம் சூடு, லைட், அது okay.
வார்ம் வாட்டர்.
But if you going to put it like tea or coffee very hot, it's not at all.
Okay.
And ஹனியில் பெனிஃபிட்டே பார்த்தீங்கன்னா குட் பாக்டீரியா. அதை நீங்கள் எந்த வெந்நீரில் போட்டாலும் கொஞ்சம் சிறிய அளவு கெட்டு தான் போகும் அது. அதனால it's not, I don't know who started it, it's been there for years. But அது சாப்பிட்டவங்க வந்து வெயிட் குறைஞ்சாங்களா, அது ஒரு பெரிய கேள்வி.
நிறைய பேர் சுகருக்கு ஆல்டர்னேட்டா இப்போ ஹனி, இந்த நாட்டு சர்க்கரை இப்படிலாம் போகும்போது ஹனி வந்து எல்லாத்துலயும் ஹனி போட்டு சாப்பிடுறாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிற ஹனி நிஜம் ஹனியாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா எல்லாமே ப்ராசஸ். ப்ராசஸ்னா ஹீட், ஹீட் கொடுத்துட்டாங்கன்னா நல்ல கிருமிகள் போச்சு. ஹனி சாப்பிட்ற காரணமே அந்த நல்ல கிருமிகளுக்கு தான்.
ஸோ அது ஃபர்ஸ்ட். செகண்ட், இதை வந்து ஏதோ ப்ராசஸ் பண்ணுறாங்களாம். அதான் வீட்லன்னா ஃபார்மில் வந்து இந்த மாதிரி ஒரு பீ ஹைவ் வச்சு அதில் வச்சு அதுலேருந்து எடுத்து பண்ணுறாங்களாம்.
ம்.
பட் பக்கத்தில் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் சாப்பிட்டு வந்த ஹனி தான் நிஜம் ஹனி. அதுலேயே ஒரு ஒரு ஏரியாவில் பிட்டர் ஹனி இருக்கு, ஸ்வீட் ஹனி இருக்கு. ஏன்னா இப்போ வேப்பம் பூங்கிறது பிட்டரான ஒரு விஷயம். இந்த ஏரியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு அந்த தேனி கூடு இருந்தா அது வந்து இங்கேருந்து தான் ஹனி எடுக்கும். அப்போ அது பிட்டராக தான் இருக்கும். அது ரொம்ப நல்லதான் உடம்புக்கு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு இதுல. இது தெரியாத ஹனி நல்லது நல்லதுன்னு சூடு சூடா காஃபி டீலாம் போட்டு சாப்பிட்றாங்க. இது ரொம்ப தப்பான கருத்து.
இப்போ இந்த பொண்ணோட விஷயத்துல ஒரு சைக்காலஜிக்கல் டிசார்டர் ஒண்ணு சொல்றாங்க. எங்க நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம குண்டாயிருவோமோன்னு பயந்து வீட்டுல கொடுக்குற சாப்பாட்டை கூட அவங்க ஒளிச்சு வச்சிருந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி மேம் நடக்குது இந்த மாதிரி?
அதுக்கு பேர் அனோரெக்சியா நர்வோசா.
ஓகே.
இது வந்து நம்ம ஊர்ல முன்னெல்லாம் கிடையவே கிடையாது. நான் படித்த காலத்துலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வெறும் புக்கில் படித்தோம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மாடல்ஸை பார்க்குறோம், இந்தியா ஃபர்ஸ்ட்டை பார்க்குறோம், வேர்ல்டு ஃபர்ஸ்ட்டை பார்க்குறோம். இந்த மாதிரி பார்த்து பார்த்து இதெல்லாம் வந்து அட்ராக்ட் ஆயிடுறாங்க. இப்போ வந்து ரொம்ப குண்டா இருக்கிறவங்க ஒரு ஃபியூ கிலோஸ் கரெக்டாக வெயிட் ரிடக்ஷன் பண்ணி குறைச்சாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். பட் இந்த மாதிரி சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னா இப்போ அந்த பேரண்ட்ஸ் உடனே சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கணும்.
ஓகே.
It's not wrong. இப்போ எந்த குழந்தைக்குமே இப்போ சில ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே ஒரு டாக்டர் இருப்பாங்க, dietitian இருப்பாங்க, சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தி. அதனால அந்த 10 வயசுக்கு மேல குழந்தைங்க ஆர்ச்சு இந்த நிறைய ஆகுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ். அதனால we have to be very careful.
அந்த ஏஜ், இப்போ அவங்க வந்து ஒரு டீனேஜ்ல தான் இருக்காங்க. இப்போ 18 அப்படின்ற போது நார்மலா அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்லாம் அதிகமா ஸ்கூல் முடிச்சுட்டு விளையாடுற அந்த கிட்டத்தட்ட அந்த ஏஜ்ல தான் அவங்க இருந்திருப்பாங்க. இந்த பீரியட்ல பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. அண்ட் நிறைய இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இந்த நம்மளோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் பத்தின கான்சியஸ்னஸ் அதிகமாகிறது இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போகுமா?
See, basically parents should be a lot of support.
Okay.
இல்லை சில குழந்தைங்க மிரண்டு பிடிப்பாங்க. இந்த 16 15 வயசு அந்த காலத்துல பாட்டி, அத்தை, மாமி இந்த மாதிரி யாரா கூட இருக்கிறவங்க, because joint family. இப்போ அந்த இது விட்டு போச்சு.
ம்.
ஏன்னா நியூக்ளியர் ஃபேமிலிஸ், பேரண்ட்ஸ் குழந்தைங்க தான். ஒரு சிப்ளிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க ஒரு எல்டர் சிப்ளிங், இந்த மாதிரி ஒரு சிஸ்டர், எல்டர் சிஸ்டர் இல்லை எல்டர் பிரதர்னா அவங்க போய் சொல்லுவாங்க அப்பா அம்மாட்ட இந்த மாதிரிலாம் பண்றா அப்படின்ட்டு. இது எதுவுமே வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அப்போ மெடிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கணும். And when advice is given you must take advice. இப்போ சைக்காலஜி போனதுனால பைத்தியம்னு கிடையவே கிடையாது.
எக்ஸாக்டா. ஏன்னா நிறைய பேர் சைக்காலஜிஸ்ட் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாலே இந்த டேர்மை யூஸ் பண்ணிடுவாங்க. என்ன நீங்க வந்து உங்களுக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு அங்கெல்லாம் போறீங்க? இது நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும், அது என்ன அப்படின்றது.
இப்போ அந்த காலத்தில் நாங்கள்லாம் சொல்லுவோம், கீழ்பாக்கம் ஒன்று அமுச்சிடணும் அப்படிம்போம். That is Kilpauk mental hospital is in Kilpauk.
Mental hospital.
அதெல்லாம் joke. It was not serious issues, but today we have serious issues. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசினா தெரியும் என்ன ஷேர் பண்ணுறாங்க, என்ன வருது. So we need to keep a watch on children. That is very important. And டெஃபினட்டாக பேரண்ட்ஸ் எல்லா ஹெல்ப்பும் எடுத்திருப்பாங்க. நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. It's very sad, whatever happen is very sad. But இனிமே நடக்காத இருக்க நம்ம சொல்றோம்.
ஓகே.
ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு குழந்தையில பார்த்தா கூட சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் எடுக்கிறது தப்பே கிடையாது. இப்போ சைக்காலஜிஸ்ட் வேற, சைக்காட்ரிஸ்ட் வேற. இப்போ சைக்காலஜிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா,
இங்க நிறைய பேருக்கு அந்த டிஃபரன்ஸே தெரியல, எல்லாமே சைக்காலஜி அப்படிதான் நினைக்கிறாங்க.
சைக்காலஜிஸ்ட்னா பேசுவாங்க அப்பாட்ட, அம்மாட்ட, குழந்தை, பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என்ன ப்ராப்ளம்னு பண்ணி அதை கவுன்சில் பண்ணுவாங்க.
ஓகே.
அவ்வளோதான் பண்ணுவாங்க. சைக்காட்ரிஸ்ட் தான் மருந்து கொடுப்பாங்க. பட் அது கூட தேவையான எடுக்கிறது better. Rather than losing somebody, it's better to take medicine கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் சரி பண்ணி பண்ணலாம். ஸோ என்ன லெவல்ல இருந்தாங்க அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இனிஷியலாக psychologist, if you need psychiatrist, ரெண்டுமே வந்து ஒரு டேக் போட்டு இது தப்பு, இது போக வேண்டாம், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நியூக்ளியர் ஃபேமிலிஸ்னால நிறைய ப்ராப்ளம்ஸ்.
அந்த பொண்ணோட விஷயத்துல டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து சைக்காலஜிஸ்ட பார்க்கணும், கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், இவங்களுக்கு இந்த டிசார்டர் இருக்குன்னு டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்களோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, பாவம் அதனால ரெக்கவர் ஆக முடியல. அகைன் ஃபுட்டு கொடுத்தா கூட அதை மறைச்சு வச்சுட்டு இல்லைன்னா வாமிட் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி அதனால ரொம்ப வெயிட் லாஸ் ஆயிருக்காங்க போல.
அது ரொம்ப காமன். இந்த அனோரெக்சியா நர்வஸா அப்படின்னு வந்தாலே சாப்பிட்டுட்டு கில்ட்டி ஆயிடுவாங்க.
ஓ,
உடனே அது உப்பை குடிச்சு இல்லை எதாவது பண்ணி அதை வந்து வெளில எடுப்பாங்க. So that's why at that point you know that child needs help.
Okay.
இப்போ ஒன்றும் இருக்காது, ஒரு சின்ன விஷயம் இருக்கும், ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சிரிச்சிருப்பாங்க, அங்கே ஆரம்பிச்சிருக்கும் problem. So we need to go delve into it. எங்கே ப்ராப்ளம், யாருனால ப்ராப்ளம், அது அவங்க பண்ணவங்க தப்பு இல்லை, but why she got affected, அதெல்லாம் பார்க்கணும். They would have meant to go, but அதுக்குள்ளே இதுனால வெரி சேட்.
நடந்துருச்சு. ஆமா,
Because parents எப்பவுமே want to give the best to their children. I will never blame any parent, but it's unfortunate.
ஜென்ரலாவே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிடும்போது யாராவது நிறைய சாப்பிடுறாங்க அண்ட் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இருக்காங்க அப்படின்னா இந்த டாக் வந்துடும், நீ இவ்வளோ சாப்பிடுற அதனாலதான் நீ குண்டா இருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அதே மாதிரி நம்மளே கொஞ்சம் இப்போ நிறைய சாப்பிட்றோம்னா கூட நமக்கு ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு மாதிரி தோண ஆரம்பிச்சிடும், ஐயோ நிறைய சாப்பிட்றோமோ, வெயிட் போட்டுருமோ.
ஃபுட்டுக்கும் இந்த வெயிட்டுக்கும் சில பேர்லாம் நிறைய சாப்பிட்டாலும் ஒல்லியாவே இருக்காங்க. அது என்ன கதைன்னே தெரியல. நிறைய சாப்பிடுறாங்க, ஒல்லியா இருக்காங்க. நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் வெயிட் போட்டுடுறாங்க. ஃபுட்டுக்கும் இந்த பாடி வெயிட்டுக்கும் எந்த அளவுக்கு அந்த ரிலேஷன் இருக்கு ஆக்சுவலா?
நிறைய விஷயம் இருக்குமா. ஒன்று வந்து ஜெனட்டிக் மேக்கப்.
ஓகே ஓகே.
சில பேர் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட்டே போட மாட்டாங்க.
வெயிட்டே போடாது.
சில பேர் ஒன்றுமே சாப்பிட மாட்டேன், நான் காற்றை சாப்பிட்டு நான் வெயிட் போட்டேன்னு சொல்லிடுவாங்க. இங்கே தான் இன்டகிரேஷன் ஹெல்ப்ஸ். இப்போ how I work is, நான் ஒருத்தர் பேஷண்ட்டை பார்த்துட்டு அவங்களோட டயட் சார்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அவங்க ரெடியாக இருந்தால் ஒரு ஆயுர்வேதிக் எக்ஸ்பர்ட் என்னோட இருக்காங்க.
ஓகே
அவங்க வந்து பாடி டைப்பை பார்த்து இதே டயட் சார்ட்டை எதை எதை மாற்றணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி மாற்றி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகும் ஃபுட்டு. அது வந்து டைஜஸ்ட் ஆகாத ப்ராப்ளம்ஸ், டாக்ஸின்ஸ் உடம்புல இல்லாத அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணலாம். So it's very important to mix. அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து வெரி இம்பார்ட்டன்ட் டு இப்போ எங்கள் நியூட்ரிஷன் கோர்சஸ்லேயே கொஞ்சம் ஆயுர்வேதா சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, or at least any alternative medicine அந்த மாதிரி. Because அதோட பெனிஃபிட் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அலோபதி படித்த எம்டி டாக்டர்லாம் கம்ப்ளீட்டாக ஆயுர்வேதாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க.
okay.
But இதில் என்ன தப்பு அப்படின்னா நம்மளே ரெண்டும் கற்றுக்கணும்னு பார்க்குறோம், அது கிடையாது. Dietitian should work with the Ayurvedic specialist.
Ayurveda.
அவங்க 5.5 வருஷம் ப்ளஸ் 3 வருஷம் 8.5 வருஷம் படிச்சிருக்காங்க. நாங்களும் இதே மாதிரி படிச்சிருக்கோம். எங்களுக்கு பதிலாக அவங்கள போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும்.
Okay.
That is very important.
So வெறுமனே வந்து இங்கிலீஷ் மெடிசனை மட்டும் அவங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணாம ஒரு ஆயுர்வேதா டாக்டர் கிட்ட சஜஷன்ஸ் வாங்கி பண்றது இன்னும் கொஞ்சம் பெட்டரான அவுட்புட் கொடுக்கும் அப்படின்றீங்களா?
நீங்க சொன்னது சில பேர் சாப்பிடாதே வெயிட் போடுறாங்க, சில பேர் எவ்வளோ சாப்பிட்டாலும் இது வந்து பாடி டைப்னால.
ஆ ஓகே ஓகே.
ஸோ அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
இப்போ யூடியூப்லயுமே பார்த்தோம்னா இப்போ நிறைய இந்த ஜிம் வீடியோஸ்லாம் நிறைய போடுறாங்க. மேபி அந்த குழந்தை அதெல்லாம் தான் பார்த்துருக்குமா என்னன்னு தெரியல. ஜிம்ல போயிட்டு வெயிட் கெயின் பண்றது, வெயிட் லாஸ் பண்றது. இப்போ அவங்கெல்லாம் சில பவுடர்ஸ்லாம் சொல்றாங்க, இந்த பவுடர்ஸ் இருக்கு, அதுல வந்து நமக்கு கிடைச்சிரும்ன்றாங்க. நிறைய பேர் வீட்லயே ஹோம் மேடுன்னு சொல்லிட்டு டெய்லி எப்படி நம்ம அவ்வளோ ப்ரோட்டீன் அவ்வளோ இன்டேக் எடுத்துக்க முடியுன்ற கொஷின் எனக்கு இருக்கு. பட் ரெகுலராகவே வந்து இந்த சத்து மாவு கஞ்சி குடிச்சா வந்து செம ஸ்ட்ரென்த்து, ரெகுலரா குடிக்கலாம், இந்த மால்ட்டு இது சாப்பிடுங்க இது சாப்பிடுங்கன்னு இவ்வளோ இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெகுலரா இவ்வளோ ஹை நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய டிஷ் எல்லாம் டெய்லி சாப்பிடணும்?
இப்போ வந்து சத்து மாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக அது ஸ்டாண்டர்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா 50% வந்து இந்த பருப்பு வகைகள், 50% வந்து இந்த தானிய வகைகள், அது கம்பு, சாமை, வரகு, சேப்பரிசி, அந்த மாதிரி பார்லி, இன்னொன்று வந்து பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, சோயாபீன், அந்த மாதிரி. ஸோ இதில் என்னென்னா நார்மலாக வீட்டில் செஞ்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அவங்க பண்ணினாங்கன்னா எல்லாருமே சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே
பட் வெயிட் லாஸ் பண்ணணும்னா அதில் சர்க்கரை போட்டு பால் போட்டு சாப்பிடக்கூடாது, மோர் போட்டு லைட்டாக உப்பு போட்டு சாப்பிடலாம். ஸோ அந்த protein is not a problem.
okay okay.
But நீங்கள் சொன்னது இந்த ஜிம்மில் கொடுக்குற பவுடர்ஸ், இது மெயின்லாம் வே ப்ரோட்டீன்.
பவுடர்ஸ். ஓகே,
அதில் கொடுக்குற அந்த ஸ்பூன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு ஸ்பூனில் 24லேருந்து 28 கிராம், டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்குது, சைஸும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ ஒரு scoop, it's called a scoop.
ஒரு scoop. ம்
ஒரு ஸ்கூப்பில் 24லேருந்து 28 கிராம். இப்போ நார்மலாக நம்ம வந்து 160 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கும். அப்போ நம்ம இருக்க வேண்டியது 60 கிலோ. அந்த 60 நம்பர் எடுத்து 60 இன்டூ 0.6, அப்போ அவங்களுக்கு 36 கிராம் புரோட்டீன் ஒரு நாளைக்கு தேவை.
ஓகே. 60 kgs இருக்காங்கன்னா அவங்களுக்கு 36 கிராம் போதும்.
கிராம் ஒரு 0.6, 60 இன்டூ 0.6.
ம்
ஸோ இவங்க ஹைட் மைனஸ் 100, அந்த நம்பர் இன்டூ 0.6 நார்மல் பீப்புளுக்கு போகிறோம். 2020க்கு முன்னாடி இதை வந்து நம்மளோட National Institute of Nutrition 1 கிராம்னு வச்சுருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதுவே தான் மனசில் இருக்குது இன்னும் எல்லாருக்கும், 60 கிராம் ப்ரோட்டீன் சாப்பிடணும், 60 கிராம். ஆக்சுவலாக இப்போ மாற்றிட்டாங்க, 2020லேயே 36 கிராம்ஸ். அதை முதல்ல சாப்பிடுங்க சரியா, அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா ஆக்சுவலாக எப்படி ஆயிட்டு போகுதுன்னா, ஒருத்தர் 20லேருந்து 25 கிராம் தான் ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம்,
ம் ம்
சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இமேஜின் சம்படி 25 கிராம் தான் சாப்பிட்றாங்க, இவங்க ஜிம்முக்கு எக்ஸசைஸ்க்கு போகிறாங்க. இப்போ நீங்கள் எழுந்த உடனே 50 கிலோ தூக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
ஸோ ஸ்லோவாக தானே பண்ணணும். ஸோ அவங்க ஸ்லோவாக எக்ஸசைஸ் ஏற்ற ஏற்ற ஸ்லோவாக ப்ரோட்டீன் ஏற்றணும்.
ஓகே,
பட் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த ப்ரோட்டீன் பவுடரை கொடுத்து நீங்கள் 3 ஸ்கூப் 4 ஸ்கூப் ஆரம்பிங்க, 2 in the morning 2 in the evening சொல்லிடுறாங்க. ஸோ என்ன ஆயிடுது, சாப்பிட்றது 25, அதுலேயே 24ன்னே கணக்கு வச்சுக்கலாம், இன்ட்டு 4னா
எங்கேயோ போயிடுது.
96க்கு மேலே போய் இந்த 25ஐயும் சேர்த்தோம்னா எங்கேயோ போய், எங்கள் கேஸில் 2 கேஸ்க்கு சின்ன ஒரு 18 year old, இன்னொன்று வந்து அரவுண்ட் 25, அவங்களுக்கு தெரியாத இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு they had to go to dialysis to remove the extra protein from the body.
O, extra protein நம்ம உடம்புல அந்த மாதிரி தேங்குச்சுன்னா அது கிட்னியை அஃபெக்ட் பண்ணும்.
அஃபெக்டா அதான் இந்த மாதிரி 5 மடங்கு 6 மடங்கு. It's not 5 grams extra, it's 5 times extra.
இப்போ யார் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அவங்க ஆல்மோஸ்ட் 8 ஹவர்ஸ் விளையாடுவாங்க. ஓடி கீடி, அப்புறம் நெட் ப்ராக்டிஸ், அதுக்கு முன்னாடி வார்ம் அப், இல்லை ஸ்விம்மிங் பண்ணுறவங்க 6 ஹவர்ஸ். எனக்கு தெரியும் நிறைய பேர் 6 ஹவர்ஸ். அவங்களுக்கெல்லாம் 1 கிராம் பர் கேஜி டெஃபினட்டாக வேணும். இன்னும் வெயிட்ஸ் தூக்கி அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா 1.5 கிராம்ஸ் வேணும்.
ம்.
பட் நார்மல் பீப்புள் அந்த மாதிரி பண்ணுறதே இல்லைங்க. ஒரு 45 மினிட் வாக், அதுவும் மெதுவாக 10 பேர் பேசிட்டு போயிட்டு வந்து எங்களுக்கு பசிக்குது அப்படின்னு இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. ஸோ என்ன ஆயிடுது, நிறைய பேருக்கு நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறதே கிரியாட்டினின் ஹையாக இருக்கு. ஏன்னா அவங்க தேவையான எக்ஸசைஸ் பண்ணாத இதெல்லாம் எக்கச்சக்கமாக சாப்பிட்றாங்க.
இப்போ இந்த குழந்தைங்களுக்குலாம் சத்தா சாப்பிடணும் சத்தா சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப செலக்டிவா பார்த்து பார்த்து வாங்கும் பொழுது இந்த மாதிரி அதிக அளவுல ஊட்டச்சத்து கொடுக்குற ப்ராப்ளம்ஸ் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வருது இல்லை ma'am?
See, as long as they don't eat only junk food and they're eating proper உணவு வீட்டில், அப்போ பிரச்சனை இல்லை.
ஓகே.
பட் எங்க ரிசர்ச் சொல்லுது, குழந்தைங்க ஜென்ரலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஸ்கூலில் ஒரு சர்வே பண்ண போகணும். வெறும் கிளாஸ் 1 to class 5 KG குழந்தைங்க, class 1 to class 5 primary school. அவங்க வந்து நாங்கள் போக போகிறோன்னு பிரின்சிபலுக்கு தெரியும், ஒரு டீச்சருக்கு தெரியும், இவ்வளோதான் தெரியும். நாங்கள் உள்ளே போனோன்னே அந்த குழந்தைங்கள்லாம் டப்பாவை மூடிக்கிச்சு. ஏன்பா, ஏன் நீங்கள் டப்பாவை மூடுறீங்க? நீங்கள் லஞ்ச் டைமில் வந்திருக்கீங்க, நீங்கள் எங்கள் டப்பாவை தான் பார்க்க வந்திருக்கீங்க, நாங்கள் என்ன டப்பாவில் வச்சுருக்கோம், நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
Class 2, 3, 4, 5 children are saying, எங்கள் டப்பாவில் இருக்கிறது நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். Now parents know they should not eat.
okay.
Children know they should not eat. But what is the dabba having? Noodles,
Aha.
cakes, இந்த மாதிரி.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றவங்க ஹெல்த்தியாக பார்த்து புரோட்டீன் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மத்தியான உணவு டெஃபினட்டாக குழந்தைகளுக்கு புரோட்டீனும் வேணும், காயும் வேணும், அப்புறம் rice or whatever you giving. But வெறும் இந்த மாதிரி நூடுல் நூடுல்னு அமிச்சா என்ன பிரயோஜனம்? அண்ட் வளர்ற வயசு, protein is very important.
ம்.
So அதுக்கு தான் சொல்கிறோம் ஹெல்த்தியாக கொடுங்க, ஹெல்த்தியாக. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே பண்ணணுமோ அதை விட்டுடுறாங்க, கோட்டை விட்டுடுறாங்க. That is very very not, I'm not saying everybody.
Okay.
ஒன்று அவேர்னஸ் தெரியல, இல்லை பசங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அந்த வயசுலேயே கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எப்போ பண்ண முடியும்? இப்போ ஏதோ 10 நாளில் ஒரு நாள் நூடுல்ஸ் சமைச்சா ஓகே. இப்போ டெய்லியே கலந்த சாதம் இல்லை நூடுல்ஸ்னா, கலந்த சாதம்னா உடனே காய் வேண்டான்னு சொல்லிடுறாங்க.
ம்.
வடாம், அப்பளம், அப்போ என்ன ஆகுது? ஒன்லி மாவு சத்து, கொழுப்பு சத்து. This is not good. இப்போ மிந்தானா ஒரு லான்செட் ஸ்டடி வந்திருக்கு. இந்தியாவில் 2050ல் பெரியவங்களில் 79 பாயிண்ட் ஏதோ எக்ஸாக்டாக உங்களுக்கு கொடுக்குறேன், அது நீங்கள் அதை கூட போடலாம். அது வந்து அவ்வளோ பேர், மில்லியன் பேருக்கு மேலே வந்து 50% of the Indian population are going to be overweight or part of them obese.
Okay.
குழந்தைங்கள்லையும் அதே மாதிரி நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா நடுங்குவீங்க. Huge numbers. 50%னா என்ன? 10 பேர் எடுத்தா 5 பேர்.
5 பேரு.
What is this? In the same India today, there are people above 85 who are very healthy.
ம்
They walk themselves, they do exercise, they don't have diabetes, they don't have blood pressure, they don't have heart disease. அவங்க வெயிட்ஸ் எல்லாம் தூக்கி எக்ஸசைஸ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க.
ம்.
85 and above. Do you want a life like that? Or do you want a life where by 40 you're in bed?
Like நீங்க பேசும்போது எனக்கு இப்ப நம்ம ஒரு நியூஸ் ஒண்ணு சொன்னோம்ல, ஒரு பொண்ணு வந்து ஒல்லியாகணும்னு சொல்லி ரொம்ப டயட்ல இருந்தாங்கன்னு. இப்படி ஒரு ஒல்லியாகணும் ஒல்லியாகணும் ஒல்லியாகணும்ன்ற மைண்ட் செட் ஒரு பக்கம், ஆனா Actual situation பார்க்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கண்டமேனிக்கு வெயிட் போடுறாங்க.
Actual situation.
இது சைக்காலஜிக்கலாவே ஒரு இம்பேலன்ஸ்டான ஒரு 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 ஜென்ரேஷன் இப்போ உருவாகிட்டு இருக்கா எப்படி?
சைக்கலாஜிக்கல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா.
Okay.
Everybody has money today. And junk food is available easily.
Everywhere.
இப்போ எங்கள் காலகட்டத்திலாம் நாங்கள் ஸ்கூல் போச்சு, ஸ்கூலில் என்ன ஃபஸ்ட்டு 9:30 தான் பெல். ஸோ காலையில் ஒழுங்காக உணவு சாப்பிட்டுட்டு தான் போவோம். மதிய உணவு ரெடி, அதான் எடுத்துகிட்டு போவோம். ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட invariably they will give us maybe 1 or 2 dosas. ஏன்னா நிறைய பேர் வீட்டில், ப்ளஸ் கொஞ்சம் rice, plus lot of vegetable. அப்படி தான் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். We were all thin as a reed. But today that's not the case. எங்கள் கிளினிக்ல வர 10 வயசு குழந்தைங்க இருக்க வேண்டிய வெயிட் 24 to 28 எவ்வளோ இருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
30 கிட்ட இருப்பாங்களா?
80.
80யா?
80. They are heavier than adults.
10 வயசு குழந்தைங்களா?
And the parents are scolding the children. But the child is not responsible. How did the child get money?
10 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்?
இது சொன்னதுக்கு ஏதோ ஒரு மீடியால பயங்கர வைரலா போய் எல்லாரும் என்னை திட்டிட்டாங்க.
ஓ,
நீங்க எப்படி சொல்லலாம் அப்படி?
10 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? நம்ம காசு கொடுத்தா தானே அது போய் வாங்கிக்கும்.
So this is the problem. இப்போ நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அஞ்சு ஸ்வீட் இருந்தால் அஞ்சும் டேஸ்ட் பண்ணுறீங்க. But that's not the idea. The idea was out of five you may like one or two, take. You don't taste all five. Then you go to the dosa counter, then you go to Chinese counter, then you go to North Indian counter, then you go to South Indian counter. இப்படி சாப்பிட்டா என்ன ஆகுது? So you are giving a child a free access, either a card or somewhere where they can buy. You have prepaid the amount. அது என்ன சாப்பிடும்?
அதுக்கு என்ன கலர்ஃபுல்லா இருக்கோ பார்த்து சாப்பிட்றோம்.
எப்ப அடல்ட்ஸ்க்கே கண்ட்ரோல் இல்லை, அப்ப சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும்?
கண்ணுல கலர்ஃபுல்லா எது இருந்தாலும் அது ஆசையா எடுத்து சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டா இருந்ததுன்னா கேட்கவே வேணாம், அவங்க உடனே சாப்பிடுவாங்க.
That is the cause that's happening.
ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு மேம். 80 கிலோ எப்படி ஒரு 10 வயசு குழந்தை இருக்கும்? இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, ரொம்ப நன்றி மேம்.
Thank you.